வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, டெல்லியில கார் வெடிப்பு இன்சிடென்ட் நடந்துச்சுல, பாதுகாப்பு அமைப்புகள் விசாரணை வந்து நடத்துறாங்க. இந்த கார் வெடிப்பு இன்சிடென்ட் நடந்தோன்னே சில பேர் தமிழகத்தில் சில பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வையில் சுத்தக்கூடிய சில பேர் வந்து ரொம்ப மோசமான சில பதிவுகளை வந்து போட்டிருக்காங்க. லட்சுமி சுப்பிரமணியன் அப்படிங்கிற ஒருத்தங்க என்ன பதிவு போட்டிருக்காங்கன்னா, பீகாருடைய செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷன் வந்து நாளைக்கு, இன்னைக்கு டெல்லியில கார் குண்டு வந்து வெடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பீகார் தேர்தலோட இந்த கார் குண்டு வெடிப்பை தொடர்பு படுத்தி பேசியிருக்காங்க, பதிவு போட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் ஒரு பத்திரிகையாளரா? அடுத்து செந்தில்வேலு. செந்தில்வேலு பத்திரிகையாளர்லாம் கிடையாது, அவர் ஜஸ்ட் நியூஸ் ரீடர் தான் அப்படின்னு மாரிதாஸ் சொல்றாரு. உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறது தெரியல. செந்தில்வேலு இப்ப நான் திமுகவுடைய அண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் திமுக மேல அவ்வளவு பற்று வச்சிருக்காரு. அவரு அந்த டெல்லியில நடந்த கார் வெடிப்பு இன்சிடென்ட்டுக்கு பிறகு அவர் ஒரு பதிவு போடுறாரு. என்னன்னா, நாளைக்கு பீகார்ல வாக்குப்பதிவு, தேஜஸ்விக்கு பெரும் வரவேற்பு இருப்பதாக பீகார் சென்று வந்த நண்பர் என்கிட்ட சொன்னாரு. இது மாதிரியான பதிவுகள் போடுறவங்களை உடனடியாக காவல்துறை கைது பண்ணணும், பாஜக இதை வேணும்னே இது மாதிரி எலெக்ஷனுக்காக பண்ற மாதிரி இப்படி ஒரு ஃப்ரேம் பண்ண முயற்சி பண்றாங்க, இவங்கெல்லாம் ஒரு பத்திரிகையாளரா, உடனே இவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும். திமுக கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்காது. ஏன்னா லட்சுமி சுப்பிரமணியமா இருக்கட்டும், சீப்பு செந்திலா இருக்கட்டும், இவங்க திமுகவுடைய ஆதரவு பத்திரிகையாளர்கள், அதனால இவங்க மேல ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. மத்திய அரசாங்கம் என்ன பண்றாங்க, மத்திய பாதுகாப்பு படை இவங்களெல்லாம் பிடிச்சி உள்ள தூக்கி போட வேண்டியதானே அப்படின்னு பாஜக கொந்தளிக்கிறாங்க. இப்படிதான் புல்வாமால டெரர் அட்டாக் நடந்துச்சுல, 2019 நடந்துச்சு. 2019 பிப்ரவரி மாசம் நடந்துச்சு, பிப்ரவரி 14 அன்னைக்கு. அப்பையும் இது மாதிரி தான் இந்தி கூட்டணி ஒரு தியரியை கிளப்புனாங்க. தேர்தல் வருதுல அதனாலதான் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு முட்டாள்தனமான ஒரு வாதத்தை சில பேர்லாம் முன் வச்சாங்க. இத்தனைக்கும் பாகிஸ்தானுடைய பாராளுமன்றத்துல புல்வாமால நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு நாங்க தான் பொறுப்பு அப்படின்னு பாகிஸ்தானுடைய ஒரு மினிஸ்டர் வந்து ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இப்ப வரைக்கும் சில பேர் இது மாதிரி முட்டாள்தனமாக பேசுறதை பார்க்க முடியுது புல்வாமா அட்டாக் இன்சிடென்ட்டுக்கு. இப்ப பாருங்க, டெல்லி கார் இன்சிடென்ட்டுக்கும் அது மாதிரி முட்டாள்தனமான வாதங்களை முன்வைக்க சில பேர் வந்து தொடங்கியிருக்காங்க. முளையிலேயே கிள்ளி எறியணும் அப்படிங்கிற மாதிரி முளையிலேயே இது மாதிரி விஷமத்தனமான கருத்துக்களை பரப்புறவங்க மேல சென்டர் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கணும், பிடிச்சி உள்ள தூக்கி போடணும் அப்படின்னு பாஜகவினர் குரல் கொடுக்குறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, டிஆர் பாலு இருக்காருல்ல, அவரு அண்ணாமலை மேல டிஃபமேஷன் கேஸ் போட்டார்ல 100 கோடி ரூபாய் கேட்டு. அண்ணாமலை டிஆர் பாலுடைய தரப்பை குறுக்கு விசாரணை செய்ய கோர்ட்டுக்கிட்ட அனுமதி கேட்டிருந்தாரு. கோர்ட்டும் பர்மிஷன் கிராண்டட் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இன்னைக்கு டிஆர் பாலுவை அண்ணாமலை குறுக்கு விசாரணை செய்வதாக இருந்தது. அண்ணாமலையும் சொன்ன மாதிரியே சைதாப்பேட்டை நீதிமன்றத்துக்கு டிஆர் பாலுவை குறுக்கு விசாரணை செய்ய வந்துட்டாரு. ஆனா டிஆர் பாலு வரல. கேட்டா என்ன காரணம் சொல்லியிருக்காருன்னா, உடம்பு முடியல, ஃபீவரா இருக்கு, காய்ச்சல் அடிக்குது, அதனால வரல அப்படின்னு டிஆர் பாலுடைய தரப்பு நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த கேஸை டிசம்பர் 24ஆம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க கோர்ட்டு. எவ்வளவு நாள் தான் இது மாதிரி ஆஜராகாம டிஆர் பாலு போய்கிட்டே இருப்பாரு. என்னைக்காவது ஒரு நாள் அண்ணாமலை குறுக்கு விசாரணை செய்ய தான் போறாரு, அண்ணாமலையுடைய கேள்விகளுக்கு இங்க பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு இப்ப பாஜக செக்க வைக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.